Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் pm kisan திட்ட பயனாளர்களுக்கு இந்த 20வது தவணை குறித்து ரெண்டு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த 20வது தவணை எப்போ வழங்க போகிறாங்க, வங்கி அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வர வைக்க போகுது அப்படிங்கிறது சம்மந்தமாக ஒரு சில முக்கியமான தகவல் வந்திருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். பிரதமர் கிசான் சம்மன் யோஜனாவின் 20வது தவணை ஜூன் மாதத்தில், அதாவது இந்த மாதத்தில் வெளியிடப்படும் என தெரிகிறது. அதாவது கோடிக்கணக்கான விவசாயிகள் இன்னும் சில நாட்களில் ஒரு பெரிய நிவாரணத்தை பெறப்போகிறார்கள். பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனாவின் பயனாளிகளின் கணக்கில் விரைவில் ரூபாய் 2000 வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதமர் கிசான் சம்மன் யோஜனாவின் 20வது தவணை ஜூன் 20, 2025 அன்று விவசாயிகளின் கணக்குகளுக்கு வரும் என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இந்த தேதி இன்னும் அரசாங்கத்தால் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. முன்னதாக 19 தவணை பிப்ரவரி 2021 வெளியிடப்பட்டது. இதிலிருந்து அடுத்த தவணை 3 மாதங்களுக்கு பிறகு, அதாவது ஜூன் மாதத்தில் வெளியிடப்படலாம் என்றும் யூகிக்க முடிகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதமர் கிசான் போர்ட்டலில் பதிவை முடித்த விவசாயிகள் மற்றும் விவசாயி ஐடி வைத்திருப்பவர்கள் மட்டுமே இந்த தவணையை பெறுவார்கள் என்று அரசாங்கம் தெளிவுபடுத்தியுள்ளது. இது போன்ற சூழ்நிலையில் இந்த செயல்முறையை இன்னும் முடிக்காத விவசாயிகள் விரைவில் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இகேஒய்சி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதுவரை இகேஒய்சி செய்யாத விவசாயிகள் பணம் கிடைப்பதில் தாமதத்தை சந்திக்க நேரிடும். pm kisan போர்ட்டலுக்கு சென்று ஃபார்மர் கார்னரில் உள்ள இகேஒய்சி விருப்பத்தை தேர்வு செய்து ஆதார் எண்ணுடன் பயோமெட்ரிக் செயல்முறையை முடிக்கலாம். இந்த வசதியை அருகில் உள்ள சிஎஸ்சி மையத்திலிருந்தும் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த 20வது தவணை எப்போ வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இறுதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 20வது தவணை குறித்து கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுலேருந்து அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிடப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னதாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இகேஒய்சி சரிபார்ப்பாக இருக்கட்டும், நிலப்பதிவு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக இருக்குதா, உங்களுடைய பேங்கோட வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் சீடாக இருக்குதா அப்படிங்கக்கூடிய ப்ராசஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு வச்சிருக்கணும் அப்படிங்கக்கூடிய தகவலை இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த pm kisan திட்டம் சம்மந்தமாக வேறு ஏதாவது அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டாங்கன்னா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.